எம்பெருமானை எப்படி வசப்படுத்தலாம்? அருளிச் செயலால அவனை வசப்படுத்தலாம். அருளிச் செயல் பாடும்போது பகவானை வந்து அதை மெய்மறந்து அனுபவிக்கிறான். அருளிச் செயலால பகவானை துதிக்கிறது தான் புருஷார்த்தம். வேதங்கள் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம், எப்பேற்பட்ட பூஜைகள் இருந்தாலும் பகவான் வந்து வசப்படுறது வந்து அருளிச் செயலுக்கு தான். ஈரத்தமிழ் ஆழ்வார்கள் அருளே ஈரத்தமிழ் அருளிச் செயலால பகவானை துதிக்கிறது மிக முக்கியம். நம்மளுடைய திருவாராதனத்துல வந்து அருளிச் செயலை வந்து முக்கியமா நம்ம வந்து சாதிக்கணும். எம்பெருமான் வந்து ஆழ்வார்களுக்கெல்லாம் மயர்வர மதிநலம் அருளி செய்து அவனையே பாட வைக்கிறான். இதுதான் அருளி செயல். பாடிய பாடுறது யாரு, பாட வைக்கிறது யாரு, பாடிக்கொண்டது யாரு, எல்லாம் அவனே தான். எல்லா திவ்யதேசத்தையும் திவ்ய பிரபந்தம் சேவிக்கிறான். இதுதான் மங்களாசாசனம் அப்படின்னு. மனசாலும் உடலாலும் கைங்கர் எல்லாத்தையும் பகவானுடைய நம்ம ஆத்மாவை வந்து பகவானுடைய திருவடியில சமர்ப்பிக்கணும். அருளி செயல் நம்ம சேவிக்கும் போது மற்ற கைங்கரியத்துக்கெல்லாம் வந்து ஒரு கால நிர்ணயம் அப்படின்னு ஒண்ணு உண்டு. ஆனா அவனை பாடுறதுக்கு வந்து கால நியமமே கிடையவே கிடையாது. பகவான் வந்து எப்போ வேணா இந்த அருளி செயலை பாடலாம். பகவான் திருக்கண் வளர்றான், எழுந்துக்கிறான் காத்தால, உடனே திருப்பள்ளி எழுச்சி. பரமபதத்துல இருக்க பகவானுக்கும் சாமகானம் உண்டான். அயோத்தியால வந்து அஸ்வமேத மகாமண்டபத்துல ராமன் எழுந்துரு ஸ்ரீராமன் எழுந்தருளி இருக்கிறார். லவகுச்சர்கள் வந்து அவனுக்கு முன்னாடி வந்து ராமாயணத்தை வந்து பாடுற அந்த சரித்தியை வந்து ராமனே கேட்கிறான். இப்படி ஆழ்வார்கள் வாயிலாக அருளிச் செயல் கேட்பதுக்காக பகவான் வந்து தனக்கே வந்து அத்தியன உற்சவம் அப்படின்னு ஸ்ரீரங்கத்துல உண்டு. ஆழ்வார்கள் வாயிலாக அருளிச் செயலை கேட்கணும் அப்படின்னு உனக்கு ஆசை அவனுக்கு. அர்ச்சாவதாரத்துல வந்து திவ்ய பிரபந்தம் வந்து பக்தாமிருதம். கோவிலுக்கு திவ்யதேசங்களுக்கு போகணும், அர்ச்சாவதாரங்களுக்கு பகவானை சேவிக்கணும், அருளிச் செயலை சேவிக்கணும். இப்படி எம்பெருமானை இப்படி செஞ்சு வசப்படுத்தலாம். பெரியாழ்வார் என்ன சொல்றார்? பகவானே ரக்ஷகன் அப்படிங்கிறார், பல்லாண்டு பாடுறார். அதுல அருளிச் செயல்ல பல்லாண்டு பாடும்போது முதல்ல பகவானே ரக்ஷகன் அப்படின்னு சொன்னவர் பல்லாண்டு பாடும்போது தன்னை ரக்ஷகனா பகவானை கக்கிக்கிறார். அவனுக்கு என்ன ஆயிடுமோ என்ன ஆயிடுமோ அப்படின்னு. யாரா இருந்தாலும் சரி, கைவல்யார்த்திகளா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, வாங்க எல்லாரும் பல்லாண்டு பாடலாம் அப்படின்னு பெரியாழ்வார் கூப்பிடுறார். இப்படி மங்களாசாசனம் வந்து ஒரு ஆஹ் ஸ்வரூபம், அது பகவானுடைய ஸ்வரூபம். அருளிச்செயலை வந்து நம்ம அனுசந்திக்கும் போது அதை கேட்கிற பகவான் வந்து ரொம்ப சந்தோஷம் ஆயிடுறான், ரொம்ப பரவசம் ஆயிடுறான் அப்படின்னு சொல்றார். அவனுக்கு அந்த சௌஷீல குணமே வந்துடுறது இது கேட்க கேட்க. எப்படி ராமன் வந்து குகனோட சிநேகம் வச்சுக்கிறான், ஹனுமானோட பழகிறான், ஆய்குலத்துல வந்து கோபியர்கள் கூட பழகிறான்.
அருளிச்செயல்லே நீங்க பாருங்க, இத அர்ச்சாவதாரத்துல இப்போ வெண்ணெய் இழந்த குலுங்கும் விளையாடும் புழுதியும் கொண்டு அப்படின்னு சொல்லும்போது யசோதையானவள் பகவானை குளிக்கிறதுக்கு கூப்பிடுறா, நீராட கூப்பிடுறா. பெரியாழ்வானுடைய பாசுரங்கள்ல கண்ணன் ஓடுறான், அர்ச்சாவதாரத்துல ஓடமாட்டான். ஆனா சரி, அர்ச்சாவதாரமா இருந்துட்டு நம்மளுடைய அடியார்கள் பக்தர்கள் வந்து இஷ்டப்படி என்ன பண்ணும் விநியோகத்துக்கு பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய சீலம் சௌசீல்யம் அதிகமாகி அச்சேதனம் போல இருக்கான் நம்மளுக்காக. அதான் அர்ச்சாவதாரத்தினுடைய மகிமை. திருமழிசை பிரான் வந்து கும்பகோணத்துக்கு போறார், திருக்குடந்தைக்கு போறார் ஆழ்வார். எம்பெருமானை வந்து ஆறாமுதனை வந்து மங்களாசாசனம் பண்ணணும். எப்படி பண்றார்? நடந்த கால்கள் நொந்தவோ, வலிக்கிறதாடாக நான் வலிக்கிறதா உனக்கு நடந்து நடந்து அப்படின்னு கேட்கிறார். இல்லைன்னு தெரியறது அவருக்கு, அவ்வளவு சிரமம் இல்லை பகவானுக்குன்னு. உடனே எழுந்திருந்து பேசு அப்படிங்கிறார் என் கூட. சரி, எம்பெருமானும் எழுந்துக்கிறதுக்கு முயற்சி பண்றான். இன்னைக்கும் அதே நிலையில தான் நமக்கு சேவை சாதிக்கிறான். அப்படி சேவிக்கணும் பெருமாளை, அந்த ஒரு மனோபாவத்தோட சேவிக்கணும். திருமங்கை ஆழ்வார் எல்லா திவதேசங்களுக்கும் போனவர், மங்களாசாசனம் பண்றார். திருநின்றவூர் வரும்போது பிராட்டி தோன்றா, நீ என்ன எல்லாரையும் பாடு அப்படின்னு. உடனே என்ன பண்ற, திருக்கல்லை மங் அது மகாபலிபுரம், திருக்கடல்மல்லை, திருக்கண்ணமங்கை, திருநின்றவூர் மூணையும் மூணு திவதேசத்தையும் சேர்த்து மங்களாசாசனம் பண்றார் அவருடைய பாசுரங்கள்ல. திருக்கண்ணமங்கை பெருமாள் வந்து இந்த ஆழ்வாருடைய அருளிச்செயலை வந்து ரொம்ப புகழறான், ஓ அப்படின்னு. உடனே ஆழ்வார் சொல்றார், என்னுடைய வாய் வாய்ச்சொல் போக்கியமாக நீ தான் இதை எனக்கு கிருப்பை பண்ண, இந்த கிருப்பையை பண்ணது நீ. சரி, நான் இப்ப பாசுரம் பாடுறேன், உனக்கு என்னுடைய பாசுரம் என்னுடைய கவிதையை வந்து நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒண்ணு பண்ணு, நீ எனக்கு சிஷ்யனா இரு, நான் உனக்கு ஆச்சாரியனா இருக்கேன் அப்படிங்கிறார். நிந்தனக்கும் குறிப்பாகில் அப்படிங்கிறார் அவர். அர்ச்சாவதாரத்துல வந்து பகவான் வந்து அருளி செயலால வசப்படாத எம்பெருமானே இல்லை. நம்மளுடைய பூர்வாச்சாரியர்களும் இதை தான் சொல்லியிருக்கா, ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் எல்லாமே சொன்னது அருளி செயலால அர்ச்சாவதாரத்தை வசப்படுத்துங்க. இந்த கலியுகத்துல ரொம்ப முக்கியம். நம்பிள்ளை காலக்ஷேபம் பண்ணுவாராம் ஸ்ரீரங்கத்துல. அருளி செயலினுடைய சாரத்தை சொல்லும் போது, திவ்ய பிரபந்த சாரத்தை சொல்லும் போது அந்த சாரத்தை கேட்க பெரிய பெருமாள் வந்து எழுந்து ஓடி வருவாராம். என்ன எழுந்து ஓடி வந்துட்டீர், போய் படுத்துக்கோம் அப்படின்னு சொல்லுவானா. இந்த பிடிச்சிட்டு இருக்கவன், அந்த தீபத்தை பிடிச்சிட்டு இருக்கவன் பார்த்துட்டு இருக்கும்போது நம்மள வெளியில காலக்ஷேபம் நடக்கும்போது பகவான் பெரிய பெருமாள் வரும்போது இதை கேட்கணும்னு அவருக்கு ஆர்வம், போய் படுத்துக்கோங்கன்னு சொ- அதனால அருளிச்செயல் அப்படிங்கிறது வந்து எம்பெருமான சொல்லி பெரிய ஒரு உபயோகத்தை நம்ம வந்து பக்தர்கள்ல அடையலாம் அப்படின்றது திண்ணம்.